ஒருமுறை ஐந்து தவளைகள் காடு முழுவதும் சுற்றிக் கொண்டிருந்தன. திடீரென்று மூன்று தவளைகள் பெரிய குழியில் விழுந்தன. அவர்கள் வெளியே வர முயற்சித்தனர். ஆனால் குழி மிகவும் பெரியது. மேலே இருந்த இரண்டு தவளைகள் அவர்களை பார்த்து, நீங்கள் ஒருபோதும் வெளியே வர முடியாது, இந்த குழி மிகவும் பெரியது என்றனர். இதை கேட்டதும் ஒரு தவளை அது உண்மை என்று நினைத்து தோல்வியை ஏற்றுக்கொண்டது. மற்ற இரண்டு தவளையையும் நீங்கள் ஒருபோதும் வெளியே வர முடியாது என்றனர். இதை கேட்டதும் இரண்டாவது தவளையும் முயற்சியை கைவிட்டுவிட்டது. ஆனால் மூன்றாவது தவளை தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருந்தது. மேலே இருந்த தவளைகள் சத்தமாக கத்திக்கொண்டே இருந்தனர். அதை நிறுத்த முயன்றனர். ஆனால் அது தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருந்தது. இறுதியில் அந்த தவளை குழியிலிருந்து வெளியே வந்துவிட்டது. அனைவரும் அதனை ஆச்சரியமாக பார்த்தனர். உண்மையில் அந்த தவளைக்கு காது கேட்காது. இதனால் அதற்கு எதுவும் கேட்கவில்லை. அதனால் மற்றவர்களின் வார்த்தைகள் அதை நிறுத்தவில்லை. மோரல்: வாழ்விலும் நாம் பெரியதை அடைவதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது பலர் நம்மை தடுப்பார்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது அடைய விரும்பினால் இந்த மக்களின் பேச்சுகளால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்த விடாதீர்கள். ஏனெனில் நீங்கள் எதை செய்தாலும் மக்களின் வேலை பேசுவதுதான், அவர்கள் பேசுவார்கள். அதனால் மக்களின் வார்த்தைகளால் உங்கள் கனவுகளை கைவிட வேண்டாம். உங்கள் இலக்கில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். வெற்றி உறுதியானது.